அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடியிலிருந்து விஜி பேசுகிறேன். இன்று ஒரு அருமையான புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஹாரி கெல்லர் மற்றும் ஜே பாபசான் எழுதிய ஒரே ஒரு விஷயம் என்றதொரு அருமையான புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். புத்தகம்தான் அடுத்தவருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய சிறந்த வழி என்று நம்மளுடைய புத்தக ஆசிரியர் ஹாரி கெல்லர் கூறுகிறார். நமது யோசனைகளை புத்தகமாக எழுத வேண்டும் என்று புத்தக ஆசிரியர் ஜே பாபசான் அவர்கள் கூறுகிறார்கள். இருவர் சேர்ந்து இந்த புத்தகத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். மொழிபெயர்ப்பு செய்தவர் நாகலட்சுமி சண்முகம். ரொம்ப அருமையாக இந்த புத்தகத்தை நமக்கு மொழிபெயர்ப்பு செய்து தந்துள்ளார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய நன்றிகள். ஒருவர் ஆன்மீக ஆற்றல் பெற வேண்டும் என்றால் அதிகாலையிலே எழும்ப வேண்டும், தியானம் பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. அதிகாலை நேரம் ஆற்றலின் நேரம் என்பதை புத்தகம் கூறுகிறது. வாழ்க்கையில் வெற்றி என்பது நமக்குள்ளேதான் இருக்கிறது, வெளியே தேட வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி நமக்குள்ளேதான் இருக்கிறது, அதை கண்டுபிடியுங்கள் என்று புத்தகம் கூறுகிறது. நம்முடைய முக்கியமான விஷயங்கள் செய்யப்படும் வரை, அதாவது நம்முடைய வாழ்க்கையிலேயே சாதிக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரே ஒரு விஷயம் செய்யப்படும் வரை மற்ற அனைத்திற்கும் நோ சொல்லுங்கள் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. நாம் எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுள்ளோமோ அப்பொழுதெல்லாம் முழு கவனத்தோடு கவன குவிப்போடு நாம் செயல்பட்டு இருக்கிறோம் என்பதை இந்த புத்தகம் கூறுகிறது. எப்பொழுதெல்லாம் தோல்வியை தழுவி இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய கவன சிதறல்கள் அதிகமாக உள்ளது என்பதை புத்தகம் தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகிறது. வெற்றி எங்கெல்லாம் கிடைத்திருக்கிறதோ அங்கெல்லாம் நாம் மற்ற விஷயங்களை நாம் புறம் தள்ளி அந்த ஒரே ஒரு விஷயத்தின் மீது நாம் கவனத்தை குவித்திருக்கிறோம் என்பதை புத்தகம் மீண்டும் மீண்டுமாக நமக்கு எடுத்து கூறுகிறது. நாம் சம்பாதித்த பணத்தை எந்த துறையில் எந்த இடத்தில் நாம் முதலீடு செய்ய வேண்டும் என்பதை யோசித்து நீங்கள் செயல்படுங்கள் என்று புத்தகம் கூறுகிறது. அதிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் செய்யப்படுவது நிறுத்தப்படும் போதெல்லாம் மிக குறைந்த முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் நாம் கவனம் செலுத்தி நம்மளுடைய உழைப்பை விரயமாக்கி கொண்டிருக்கின்றோம் என்று புத்தகம் கூறுகிறது. ஒரு சில குறைபாடுகள் பெரும்பாலான குறைபாடுகளை நமக்குள்ளே உண்டாக்குகிறது என்பதை இந்த புத்தகம் கூறுகிறது. நம்மிடத்திலே வெற்றி பெற 100 யோசனைகள் இருந்தால் அதை 10 யோசனைகளாக பிரிக்கவும், அந்த 10 யோசனையிலிருந்து ஒரே ஒரு யோசனையை செயல்படுத்தி பாருங்கள், பிரம்மாண்டமான வெற்றி பெறுவீர்கள் என்பதை புத்தகம் கூறுகிறது. நாம் சாதிக்க பெற வேண்டிய விஷயங்கள் நடைபெறும் வரை நாம் கவனத்தோடு கவன குவிப்போடு மற்ற அனைத்து விஷயங்களுக்கும் வேண்டாம் என்று சொல்ல வேண்டும் என்று புத்தகம் கூறுகிறது. ஒரு நேரத்தில் நாம் பல வேலைகளை செய்யவே கூடாது, ஒரே ஒரு வேலைகளை தான் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி நம்மை நோக்கி வரும் என்று புத்தகம் கூறுகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தூக்கம் 8 மணி நேரம் அவசியம். இரவிலே நாம் 8 மணி நேரம் தூங்கி ஓய்வெடுத்தால்தான் நம்முடைய உடல் உறுப்புகள் நன்றாக இருக்கும் என்பதை தெளிவாக புத்தகம் கூறுகிறது. ஒரு வாகனத்தின் என்ஜின் எவ்வளவு குளிரூட்டப்பட வேண்டுமோ அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை போல நம்முடைய உறுப்புகளும் ஓய்வெடுக்க வேண்டும், குளிரூட்டப்பட வேண்டும் என்று புத்தகம் கூறுகிறது.
நம் வாழ்க்கையிலேயே நடக்கக்கூடிய 57% பாதிப்பு, நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய 57% பாதிப்பு நல்ல விதமாகவோ இல்லை எதிர்மறையாகவோ பிறரிடம் இருந்துதான் வருகிறது. ஆகவே கவனமாக இருங்கள் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. ஒரு தாத்தா ஒரு பேரனுக்கு ஒரு அழகான கதை சொல்றாங்க இந்த புத்தகத்துல. தாத்தா சொல்றாங்க பேரண்ட்ட, எப்பா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் 2 ஓநாய்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் எந்த ஓநாய்க்கு அதிகம் தீனி போடுகிறோமோ அந்த ஓநாய் தான் வளரும் என்று கூறுகிறது. அப்பொழுது அந்த பேரன் கூறுகிறான், அது என்ன 2 நாய்கள் தாத்தா அப்படின்னு கேட்கிறாங்க. 2 ஓநாய்கள் என்று கேட்கிறார்கள். ஒரு ஓநாய் நேர்மறை சிந்தனைகளை நம் வாழ்க்கையிலே உருவாக்கக்கூடியது, இன்னொரு ஓநாய் எதிர்மறை சிந்தனைகளை நம் வாழ்க்கையில் உருவாக்கக்கூடியது. நாம் எந்த ஓநாய்க்கு தீனி போடுகிறோமோ அந்த ஓநாய் தான் வளரும், நம்மை வெற்றியாளர்களாக மாற்றும் என்று அருமையான ஒரு கதையின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார்கள். ஒவ்வொரு பழக்கமும் உருவாக 66 நாட்கள் நாம் தொடர்ந்து செயல்பட்டாக வேண்டும் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. 20 வருடங்கள் நாம் வாழ்க்கையை 20 வருடங்கள் வாழ்ந்த பிறகுதான் 20 வருடத்திற்கு முன்னாடி நாம் வாழ்க்கையில் எவற்றையெல்லாம் இழந்திருக்கிறோம், நம்முடைய கவனக்குறைவால், நம்மளுடைய இயலாமையால் எவற்றையெல்லாம் இழந்திருக்கிறோம் என்று நம் வாழ்க்கையிலே 20 வருடங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை 20 வருடங்கள் கடந்த பிறகுதான் நாம் நினைத்து மிகவும் நாம் கவலைப்படுவோம் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. பிரம்மாண்டமாக சிந்தியுங்கள், பெரிய நடவடிக்கைகளை எடுங்கள், அதுவே உங்களுக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்கும் என்று புத்தகம் கூறுகிறது. விஷயங்களை வித்தியாசமாக பார்த்தவர்களான ஐன்ஸ்டீன், பிகாசோ, நம்முடைய தேச பிதா மகாத்மா காந்தி அவர்களை போன்று வித்தியாசமாக சிந்தியுங்கள், வித்தியாசமாக செயல்படுங்கள், வித்தியாசமான வெற்றிகளை பெறுங்கள் என்று புத்தகம் நம்மை அழைக்கிறது. வெற்றி பெற்றவரின் செயற்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள், அது நமக்கு பெரிய வாழ்க்கை பாடமாக இருக்கும் என்று புத்தகம் கூறுகிறது. கேள்வி கேட்கும் திறன் நம்மிடம் இருந்தால் 150% வெற்றி நம்மளை தேடி வரும் என்று உறுதியளிக்கிறது இந்த புத்தகம். ஒரு புதிய வெற்றிக்கு புதிய நடவடிக்கையை தான் நான் எடுக்க வேண்டும், புதிய வெற்றிக்கு புதிய செயல்பாடுகளை எடுக்க வேண்டும் என்று புத்தகம் கூறுகிறது. நாம் சரியான பாதையில் இருந்தால் கூட, சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருந்தால் கூட, ஒரே இடத்தில் அதிக நாட்கள், நீண்ட நாட்கள் நாம் அமர்ந்தே இருந்தோம் என்றால் பிறர் நம்மீது ஏறி செல்வார்கள் என்று இந்த புத்தகம் நம்மளை உஷார்படுத்துகிறது. இலக்கை எழுதி கொண்டு, இலக்கை ஒவ்வொரு நாளும் எழுதி கொண்டு நாம் செயல்பட ஆரம்பித்தால் 50% வெற்றி நாம் அடைந்து விட்டோம் என்பதை புத்தகம் உறுதி செய்கிறது. 39.5% வெற்றி நம்மை எழுத்துப்பூர்வமாக தேடி வரும் என்று இந்த புத்தகம் மீண்டுமாக நமக்கு கூறுகிறது. வாழ்க்கை என்பது நம்மை உருவாக்குவது, நம்மை எவ்வாறு வாழ வேண்டும் என்பது வாழ்க்கை நம்மை உருவாக்குவது என்பதை புத்தகம் கூறுகிறது. நேரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நேரத்தை யாரும் திருட விடாதீர்கள் என்பதை இந்த புத்தகம் கூறுகிறது.
நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக, உங்களுடைய ஆன்மீக ஆற்றலுக்காக, உங்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் ஒதுக்கக்கூடிய நேரம் மட்டும்தான் அது உங்களுக்கான நேரம் என்பதை புத்தகம் நமக்கு நமக்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று நம்மை அழைக்கிறது. தினமும் காலையில் 4 மணி நேரத்தை நமக்காக செலவிடுங்கள், உங்களுக்காக செலவிடுங்கள், பிற வேலைகளில் ஈடுபடாதீர்கள், உங்களுக்காக தினமும் காலை 4 மணி நேரத்தை செலவிடுங்கள் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. 10,000 முறை ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்தால், 10,000 முறை ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்தால் அவன்தான் சாதனையாளர் என்பதை இந்த புத்தகம் கூறுகிறது. நமக்குள்ளே 4 திருடர்கள் இருக்கிறார்கள் என்று இந்த புத்தகம் கூறுகிறது.